இல்லாமல் வந்து எப்பவும் உட்காரக்கூடாது. ஏன்னா அவங்க சித்து அப்போ வந்து அந்த கணங்கள் வரையில் எதிர்கணங்களும் பக்கத்தில் இருக்கும். அதுக்காண்டி கொஞ்சம் அவங்கள அலாட்டாக இருந்துக்கிடணும். அதான் மற்றபடி இங்கே மரியாதைகளெல்லாம் யாரும் எதிர்பார்க்கறதில்ல. வர்றவங்களுக்கு படிப்பினையாக இருக்கணும். சித்தன்னா யாருன்னு தெரியணும், சீடர்கள்லாம் யாருன்னு தெரியணும். அவங்களுக்குள்ள கணங்கள் உட்கார்ந்துருக்கு. எதிர்காலத்தில் சபையை நோக்கி கூட்டங்களில் ரொம்ப வர இருக்குது. அதனால் கோபூஜைக்கு எதுக்கு தள்ளி நிற்க சொல்கிறதுனா, அங்கே வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஆறு அடி தேவைப்படுது. கோ நிற்கிற இடத்துல இருந்து ஆறு அடி தூரம் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஆறு அடி தூரத்துக்குள்ளே யாரும் வரக்கூடாது. ஏன்னா அவங்க தேவாதி தேவர்கள்லாம் வந்து இற இறங்கையில் அந்த ஆறு அடி எல்லைக்குள்ளே வந்து எதிர்கணங்களும் வந்து நிற்கும். அவங்க அவங்களோட பாடி கார்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுதோம்ல, நம்மளோட பிஏன்னு சொல்லுதோம்ல, மெய்காப்பாளர்கள்னு சொல்லுதோம்ல, அது மாதிரி கோவக்கார கணங்கள் சுற்றி நிற்கும். அதோட எல்லைக்குள்ளே நம்ம போகையில் அது எடறி விட்டுரும். அப்போ தான் அது எடறையில் தான் அங்கே அங்கிட்டு இங்கிட்டு போய் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஆயிரும். அதுக்கு தான் சொல்லப்படுது. நீங்கள் உங்கள் இங்கே இங்கே இருக்கையில் வீட்டில் கூட பிரச்சனையாகும். இங்கே சொன்னபடி கேட்காம இருக்கையில் உங்கள் வீட்டில் கூட பிரச்சனையாகும், உங்கள் சொந்தக்காரங்களுக்கு பிரச்சனையாயிரும். அதே மாதிரி இங்கே வணங்கி நிற்கையில் உங்களை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். உங்களுக்கு மட்டும் நல்லது நடக்காமல், ஏன்னா உங்கள் உங்கள் உங்களோட உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தானே உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அவங்களுக்கும் நல்லதாக நல்லது நடக்கும். ரொம்ப அற்புதம் நடக்கக்கூடிய இடம் இது. மாறி மாறி எதுக்கு சொல்லப்படுதுன்னா, நீங்கள் உங்களுக்காகத்தான் சொல்லப்படுது, எங்களுக்காக சொல்லப்படலை. எங்களுக்கு ஒரு நிலை கொடுத்தாச்சு, சபை கொடுத்தாச்சு, சபை வளரும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக இறைவன் சொல்லிட்டாரு. எல்லா இடங்களையும் சபை கிளை சபை அமைக்க போது பிரபஞ்சம் முழுவதும் தலைமை இடத்துல இது சூட்சமத்தில் கொடுத்தாச்சு. எல்லா விஷயமும் இங்கே கொடுத்தாச்சு. இங்கே கொடுக்காத விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் கூட கிடையாது. எல்லா சித்துக்கள் எல்லாமே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டாங்கனாலும் இயல்பு நிலையில் வளர்றதுக்காகத்தான் உங்களை வந்து சபையோட தொடர்பாளர்களா. இப்போ வந்து ஆயிரம் பேர் பார்த்தா அதில் ஒரு ரெண்டு உயர் சீடர்கள், மூணு சீடர்கள், நாலு சீடர்கள் அப்படி ஏதாச்சும் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னா வர்றவங்களுக்கெல்லாம் வினையை கழித்து அவங்க செய்ய அவங்க செஞ்சு தெரியாமல் அறியாமல் செஞ்ச அவங்க வர்றத குணநலங்கள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அகம்பாவ நிலைகள், அவங்களுக்குள்ள இச்சைகள், இச்சை உணர்வுகள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதல் இல்லாத ஒரு நிலை, நான் தான், எனக்கு தான், எனக்கு மட்டும்தான், நான் அப்படித்தான், நான் இப்படித்தான், நான் கரெக்டாக பேசுவேன், நான் நான் பேசினா கரெக்டாக இருக்கும், நான் பேசினா எதிர்த்து எவனும் பேச முடியாது அப்படிங்கிற நிலையிலெல்லாம் உள்ள மாந்தர்கள்லாம் இங்கே வரும்போது நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை. இறைவன் நினச்சி லேசாக பிரபஞ்சம் நினச்சி லேசாக ஒரு இதை கொடுக்க மாட்டேன்ட்டான்னா நம்மகிட்ட ஒரு ஆற்றலும் இல்லை அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய இடம்தான் இது. அப்படி நினைக்கல உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் வெளியே வந்துடுவார்.
ஆணவ நிலைகள், அகந்த நிலைகள், அகபாம் அகம்பாவங்கள், வேற்றுமாற்று சிந்தனை நிலைகள் அதெல்லாம் தவிர்த்து எறியும் போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் வந்து அன்பே ரூபமானவர், கருணையே ரூபமானவர், உண்மையே வடிவமானவர், நித்தியமானவர், சத்தியமானவர், நிகரில்லாதவர். அவர் வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளேயே இருக்காங்க. அவங்க வந்து வெளியே கொண்டு வர்ற தளம் தான் இது. எல்லாரையும் இறை எல்லா வர்றவங்களை எல்லாரையும் இறைத்தன்மை உள்ளவர்களாக மாற்றக்கூடியது. இறைத்தன்மையராக எல்லாரையும் மாற்றிடலாமா அப்படின்னா கட்டாயம் மாற்றலாம். இங்கே வந்து அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. இங்கே வர்றவங்களாம் சித்தர்களாகி சிவநிலை அடையக்கூடிய வல்லமை இந்த சபையில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு தகுதி கோடி கோடியாக பணமோ, இந்த ஜாதி அந்த ஜாதியோ, அவன் இவன் எந்த அந்தஸ்து எதுவுமே தேவை கிடையாது. இங்கே ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, பிரபஞ்சத்தில் இறைவனுக்கு மேலே நான் யார் படித்தவன், அகத்தியனுக்கு மேலே நான் யார் விவரம் தெரிஞ்சவன் அப்படின்னு நினச்சி அவங்க தான் யுக யுகமாக இருந்து யுகத்தையெல்லாம் படித்து வச்சுருக்காங்க. யுக சூட்சமத்தையெல்லாம் படித்து சூட்சமமாகவே இருக்காங்க. அவ்வளவு தெரிஞ்சும் ஒன்றுமில்லாமல் இருக்க போய் தான் அதுக்குள்ளேருந்து ஆற்றல்கள் பிரவாகம் எடுக்கு அப்படிங்கிறத நினைய நம்மளும் கடைபிடிக்கும் போது நமக்குள்ளே இருந்து ஆற்றல்கள் பிரவாகம் எடுக்கும். சிவபெருமான்லேருந்து அகத்திய பெருமான்லேருந்து முருகப்பெருமான்லேருந்து தேவிகள் எல்லாருமே உட்காந்துருவாங்க. பஞ்சபூதங்கள் நவகிரகங்கள் எல்லாம் நம்மளே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையை சொல்லிக் கொடுக்க இடம் தான் இது. இது கட்டுப்படுத்தி வச்சிருக்கு இந்த இடம் வந்து. இதுக்கு தகுதி என்ன இருக்குன்னா நவகிரகங்கள் சொன்னால் கேட்கும், இங்கே பஞ்சபூதங்கள் சொன்னால் கேட்கும், எல்லாமே சொன்னால் கேட்கக்கூடிய ஆற்றலை வந்து இங்கே வந்து வளர்த்து வச்சிருக்கு. அதுக்கு சாட்சி எத்தனையோ சாட்சி, அதுக்கு இறைநூல் ஒரு சாட்சி, இறைவன் அழைத்து பேசக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இங்கே நிகழுது. எல்லாமே வந்து சித்தர்கள் ஃபுல்லாக இங்கே வந்து பிரியமாக வந்து உட்காருதாங்க. என் சபைன்னு வந்து உட்காருதாங்க, என் தலம்னு வந்து உட்காருதாங்க, எங்கள் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க, எங்கள் சபைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தன்மைக்கு நிகரான தன்மையில் இருக்க போய் தான் அவங்க வந்தால் உள்ளே வரக்கூடிய தன்மை நம்மகிட்ட இருக்க போய் தான் இங்கே எல்லாரும் வந்து உட்கார்றாங்க. அதே மாதிரி இரு சபையில் உள்ளவங்களும் அந்த தன்மைக்கு வரையில் இங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்கள் அப்படியே உங்கள்கிட்ட வந்துடும். முக்கத்து முக்கோடி தேவர்கள் வந்துடுவாங்க, நவகோடி சித்தர்கள் வந்துடுவாங்க. அகத்திய பெருமான் தலைமையில் அத்தனையும் நடக்கும். அந்த விஷயம் எளிமையாக சொல்லி கொடுக்கு. கொஞ்சம் ஏன் சொல்லுனா அப்போ சொன்னால் தான் உள்ளுக்குள்ளே இருக்க பேய் ஓடும். அந்த நான் நான்கிற பேய் வந்து சும்மாலாம் லேசாக சொன்னாலும் ஓடாது, குத்தி குடஞ்சி கிழிச்சி எடுக்கக்கூடிய இடம் இது. எங்கனக்குள்ளே பொய் இருக்கும், எங்கனக்குள்ளே சூழ்ச்சி இருக்கும், எங்கனக்குள்ளே எவன் எவன் எப்படியெல்லாம் நினப்பான், யார் யாரெல்லாம் என்னென்னலாம் நினப்பாங்க. ஒரு நல்ல நகை ஓட்டு வந்தால் ஒரு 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 அன்னை எப்படி நினைக்கும், நல்ல செருப்பு போட்டுட்டு வந்தால் அவன் எப்படிப்பான், நல்ல காரில் வந்தால் ஒரு ஆள் எப்படி நினைப்பாங்க, பேங்க்கில் பேலன்ஸு இத்தனை இத்தனை ரூபா இருந்தால் அந்த ஆள் எப்படி நினைக்கும், அவங்க சொந்தக்காரங்க இப்படி இருந்தானே எப்படி இருப்பாங்க, எல்லாத்தையும் இங்கே சொல்லி கொடுத்துருவாங்க.
அதனால் பார்த்த உடனே ஆட்களோட குண நலன்களை புரியக்கூடிய வல்லமை இறைவன் இங்கே கொடுத்துருக்கான். அதுவும் தெரியாமல் தவத்தில் சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் உறங்கையில் கூட அடுத்தவங்களை சொல்லி கொடுக்குற இடம் தான் அவ்வளோ வல்லமையான இடம். இருந்தாலும் எல்லாத்தையும் எல்லா குறைகளும் இருந்தாலும் மன்னிச்சு, இறைவன் எப்படி குழந்தைகளை மன்னிப்பாரோ, ஒரு ஒரு அன்னை எப்படி குழந்தைகளை மன்னிக்குமோ, ஒரு அப்பா எப்படி தெரிஞ்சும் தெரியாமல் பிள்ளைகளை மன்னிப்பாரோ, அது மாதிரி மன்னித்து கண்டிக்க நேரத்தில் கண்டித்து அரவணைச்சு அற்புதமாக ஒரு சித்தர் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்து இறங்கி மனுஷனோட மனுஷனாக அகத்திய பெருமான் வந்து வழி நடத்தக்கூடிய சபை தான் இந்த சபை. இன்னும் ரொம்ப விஷயங்கள் இருக்குது. இதோட உயர்வை வந்து சொல்லி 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 சித்தர்கள்லாம் அலுத்து போயிட்டாங்க, தேவர்கள்லாம் அலுத்து போயிட்டாங்க. எல்லாரும் சொல்லி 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 இன்னும் சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க சபையோட முக்கியத்துவத்தை. இது பிரபஞ்சமே இதுதான்ட்டாங்க. இன்னும் வரும் வரும் காலங்களில் ஏன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும். களி வந்து எங்கேயும் போயிடும், காற்று புகாத இடத்துல கூட களி புகுந்துடும். அப்படி புகுந்து வீட்டுக்குள்ளே, மனசுக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ள, பாத்திர பண்டங்களுக்குள்ளெல்லாம் கலியுகம் புகுந்து இருக்குது. அதுக்குள்ளேயும் கூட களி களி ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எங்கேயும் புகுத களியை வந்து விரட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த சாட்டை இங்கே இருக்குது. அது சில நேரங்களில் சுடு சொல்லு மாதிரி தெரியும். அது சுடு சொல்லு கிடையாது, ஊசி உடையில வலிக்கத்தான் செய்யும். அது உயர் நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக அதை உள்ள செலுத்தையில் வந்து தேகம் வலிக்கத்தான் செய்யும். ஆனால் நற்குணங்கள் பின்னாடி கிடைக்கும். அதே மாதிரி இங்கே நாக்கில் இருந்து வர்றது ஆதி கைலாய சூட்சம நூல். சொந்தக்காரன் பந்தக்காரன் தெரிஞ்சவன் தெரியவன் அப்பா அம்மா பிள்ளைகள்லாம் பார்க்காது. இங்கே வரத நூல் யாரையும் பார்க்காது. அதனால் அந்த நூல்களில் இருந்து உங்களை வழி நடத்துறதுக்கு தான், வந்தவங்களை வழி நடத்துறதுக்கு தான். இங்கே யாரையும் வணங்கி நிற்கிற சபையும் கிடையாது. வணங்கித்தான் நிற்கணும் யாரையும் சொல்லதும் சபையும் கிடையாது. ஆனால் இறைவனை வணங்கி நிற்கணும். இறைவனை நம்ம வணங்கித்தான் ஆகணும், மண்டி போட்டு தான் ஆகணும், அவரை முதல் இடத்துல வச்சு தான் ஆகணும். முதன்மையாக வைக்க போய் தான் நமக்கு தகுதி. இவன் வந்து எல்லாம் ரைட்டு ஓகே அப்படின்னு பாஸ் கேட் பாஸ் கொடுத்த பிறகு தான் கணங்கள் ந நல்ல வேலையை தொடங்கும். புரியுதா? தகுதி வேணும்ல. தகுதிக்கு சரணாகதி தான் இங்கே தகுதி. சரண் அடைஞ்சிட்டா எல்லா விஷயங்களும். சரணுக்கு முன்னாடி என்னது எல்லாமே நீ தான் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா நம்மளுக்குள்ளே இருக்க நான் அகந்த அகம்பாவம், நமக்குள்ளே இருக்க ஆணவம் எத்தனை எல்லாம் ஓடி போயிடும். அப்படிங்கிற தகுதி ஆகிருதா? தகுதி ஆகலை பரிசீலனைக்கு போகும் இறைவன்கிட்ட. அப்போ தான் இறைவன் வினைகளை கழித்து நல்ல விஷயங்கள் செய்வார். இங்கே வந்த உடனே புண்ணிய நிலைகள் அடைஞ்சவங்களாம் இருக்காங்க. வந்து காலை வச்ச உடனே அப்பாயின்மெண்ட்டு அப்படி விஷயங்கள் நடக்கு, வெற்றி நடக்கு, கேஸில் ஜெயிக்கிறது நடக்கு. எல்லா வெற்றிகளும் இங்கே எதுக்கு வந்த உடனே நடக்குன்னா, இங்கே வந்த உடனே நவகிரகங்கள்லாம் இங்கே தூரம் ஓடி போயிடும்.
இவன் சித்த சபைக்கு சேவை செவியாக வந்த உடனே ஐயோ இது நல்ல இடம், இந்த இடம் நல்ல பாதையில் போய்கிட்டு இருக்கு, இது வந்து கலியுகத்தை மாற்றுறதுக்கு பயணப்படுறாங்க, நம்ம இதோட சேர்ந்துடணும் அப்படின்னு யார் ஒரு ஆள் உடனே சரணடைதானா அடுத்த செகண்ட் அவன் பையில இப்போ திறந்துருவாங்க. நவக்கிரகங்கள் அவன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற நவக்கிரகங்கள் பின்னாடி ஓடியே போயிடும். முருகப்பெருமான் இப்படி லேசாக பார்த்தா போதும் பல அடி தூரத்துக்கு ஓடி போய் நின்றுக்கிடும். அப்போ காரிய வெற்றிகள் நடக்கும். இங்கே அதெல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. பஞ்சபூதங்கள் கூட மாறி நிற்கல நோய் நொடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலக்கூடிய தன்மைகள். என்ன அது பூத வழிகளாக வர்றது, நாடி வழிகளாக வரக்கூடிய நோய்கள்லாம் வந்து எத்தனையோ அது சித்தர்களுக்கு தெரியும். அந்த அதெல்லாம் பஞ்சபூதங்களும் அப்படி சரியாக ஆட்சி பண்ணையில் ஒரு உடம்பை சீரமைக்கக்கூடிய வல்லமை சபையில் இருக்குது. எதை எப்படி கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு சபை தான் தீர்மானிக்குன்னா அந்த இறை சூட்சமனம் தான் தீர்மானிக்கும். இது இது பெருஞ்சூட்சமம், இதுக்குள்ளே போக முடியாது, சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் அதிகாலை பொழுது அற்புதமான பிரபஞ்ச மகாசபையோட புனர்ஜென்ம கோ கோமாதா பூஜை நேரங்களில் எந்நேரமும் சுபடி வந்து பேசுறதுக்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வாயை திறந்தாலே உள்ளேருந்து சுபடிகள் வரும். அதையெல்லாம் தேவ வாக்கா, தேவலோக வாக்கா, தேவர்கள் கூடத வாக்கா, சித்தர்களே உள்ளே இருந்து உரைக்கிற வாக்கா. சித்தர்கள் எத்தனை ஜீவ சமாதிகளுக்கு போகணும் எந்திரிச்சு வந்து பேச மாட்டாங்க, அனுகிரகங்கள் கிடைக்கும். அது வேறு. அதான் இங்கே நேராக வந்து பேசுவாங்கன்னு இப்போ அகஸ்திய பெருமான்கிட்ட தவம் இருக்கிறதுக்கு ஏற்கனவே மாறி மாறி சொல்லியிருக்குங்க. தேவர்கள் சித்தர்கள் எல்லா லோகத்துலேயும் உள்ளவங்க வந்து அகத்திய பெருமான்கிட்ட இடம் கேட்டு தவத்தில் உட்காந்து உட்கார்ற இடம். அதில் இருந்து நம்ம கேட்ட பிறகு இகலோகத்தில் நம்ம சபை அமைக்கணும், அதாவது இயல்பு சபை அமைக்கணும். அதுக்கு வந்து என்னது, இந்த கலியுகத்தில் உள்ள குப்பை கூளங்களுக்குள்ள மண்டி கிடக்கக்கூடிய காம குரோத லோப மதமாச்சரிய பஞ்ச இந்திரியங்கள் வழி செஞ்சு குப்பை கிடங்குல கிடக்கிற இடத்துல இருக்கக்கூடிய மாணிக்கங்களை தேடி எடுக்கணும். மாணிக்கங்கள் வந்து அந்த விஷயங்களால் மறைக்கப்பட்டிருந்தாலும் அதை கழுவி சுத்தப்படுத்தி சூடுபடுத்தி பக்குவப்படுத்தி பதனப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி உத்தமப்படுத்தி உயர் சபை சீடர்களாக தொடர்பாளர்களாக சேர்க்கறதுக்கு தான் இந்த அரும் பணி ஆற்றி வராங்கன்னு சொல்லி எங்களுக்குள்ளேயும் இருந்து இந்த பணி வந்து இடைவிடாத பணி. உறங்கையில தவம், உட்காரையில தவம், நிற்கிற தவம், நடக்கையில தவம், எப்பவும் இறை சபை சிந்தனை விட்டு ஒரு துளி கூட மாறா பயணம். பிள்ளைகள் எங்கே இருக்காங்க, அங்கே எங்கே இருக்காங்க, அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, வண்டி எங்கே நிற்கு, கார் எங்கே நிற்கு, அந்த சிந்தையெல்லாம் இருக்காது. இங்கே சபை சபையில் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரே இது கலியுக மாற்றம், கலியுக மாற்றம். அதை கூட வண்டி வாகனங்கள் பிள்ளைகள் குட்டிகளை தேடுது, அது விஷயங்கள் கூட கலியுக மாற்றத்திற்காக மட்டுமே அப்படின்னு பயணிக்கக்கூடிய இடம் இந்த சபை. அப்போ அதோட நீங்கள் சேரையில் அதோட தகுதி கொஞ்சமாச்சும் உங்கள்கிட்ட வேணும். என்ன அடுக்காண்டி நீங்கள் வந்து எல்லாரையும் விட்டுட்டு வர சொல்லலை, எல்லா ஐஸ்வர்ய நிலைகளையும் விட்டுட்டு வர சொல்லலை. நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, நல்ல பொருள் தேடுங்க, யாருக்கும் தொந்தரவு இல்லாத சம்பாத்தியம் பண்ணுங்க. யாரோட கண்ணீருக்குள்ளேயும் போகாதங்க. இருக்கும் மாற்று வேற்று நிலைகள் நமக்கு வந்து தாக்கும். எதிரிகளோட தொல்லை தொந்தரவுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதிலெல்லாம் இருந்து இறை அனுகிரகத்தோடு நீங்கள் விலகி போகையில் இறை சபை உங்களை அவங்கள உங்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சிரும். அங்கே வராமல் போயிடுவாங்க, உங்கள் கண்ணில் படாமல் போயிடுவாங்க, உங்கள் வழிக்கு வராமல் விலகி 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 ஓடிடுவாங்க. சபையோட ஒரே அமைதியாக இருக்கிற நாலு தடவை அமைதியானா அஞ்சாவது தடவை அந்த ஆள் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலம் வர சின்ன சின்ன தடைகள்லாம் வாழ்க்கையில் தடைகள் கிடையாது. அதெல்லாம் வந்து இறை சபையால் நிவர்த்தி பண்ணப்படும். அதுக்கு தொடர் பயணம் இருங்க. இங்கே வர வந்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சபையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்கி நிற்கல, சபை உங்கள் வீட்டுக்கு வந்துடும். சபை உயர் சரணாகதி இருக்கையில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இப்போ அங்கே தூரத்துலேருந்து வந்தவங்கலாம் இருக்காங்க, எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்க முடியாது. வீட்டிலேருந்து வணங்கி நிற்கல அனுகிரகங்கள் நடக்கும். உங்கள் பாலை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ இங்கே வர்றவங்கெல்லாம் உடனே கொண்டு ரிசல்ட் சொல்லிக்கிட்டே இருக்காங்க என்ன நல்லது நடக்குன்ட்டு. ஒவ்வொரு ஆட்கள் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா அவங்களோட சரணாகதி நிலை ஒன்று, அதுக்கடுத்து அவங்களுக்கு இருக்கிற வினை பயன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது போது கொஞ்சம் நாள் ஆகும். படிப்படியாக நிலைகள் மாறிடும். ஓம் அகதி சாய நமக. நம்பி நில்லுங்க, முதல் இடத்துல வைங்க, முழு இடத்துல சபையை முழுதும் சபையை வந்து நம்பி நிற்கிற உங்களுக்கு எல்லாம் நடக்கும்னு சொல்லி இப்போ நான் இப்போ இருக்கக்கூடிய தேவர்களோட சித்தர்களோட மகான்களோட ஞானிகளோட உட்காந்து தவம் இருக்கிற தலம். அந்த தலத்தில் வந்து அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்டால் தான் உட்கார முடியும். ஏன்னா எங்களுக்கு சொல்லிட்டாங்க ஆசையில், சபை தாடி வந்தவங்களுக்கு அனுமதி கேட்கணும். அதுதான் கேட்க போகிறோம். என்ன இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகதீசன் அமர்ந்த சபையிலே அகதீசனாய், ஜெகதீசன் அகதீசனாய், ஜெகமாலும் ஈசனாய், ஜெகப்பிரபஞ்சமாக முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒன்றிணைத்து ஓராற்றலாய் பேராற்றலாய் உயர் வடிவாக உயர் லிங்க வடிவாக அற்புதமான ஆதி கைலாய சிவலிங்க வடிவா வடிவமாக அமர்ந்திட்ட அற்புதமான சிவலிங்க திருமேனியை கண்டு வணங்கி பார்த்து வணங்கி பணிந்து வணங்கி உயர் உன்னதமான மகிமையெல்லாம் கேட்டு வணங்கி எண்ணிக்கை இல்லாத கணங்களெல்லாம் வந்து தவம் இருக்கும் தவசாலையிலே சிவசாலையிலே சித்த சாலையிலே நல் யுக மாற்றத்தை நல் யுக மாற்றத்தை தகர் நல் யுக மாற்றத்தை நல்யுகமாக மலர கலியுகத்தை கடந்து செல்கின்ற அற்புதமான பயணம் அதை மேற்கொண்டிருக்கின்ற ஞான வழி பயணம் செல்வோர்கள் அனைவரும் திருவடிகளை ஞான தலைவனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருவடியை பரிவார தெய்வங்களாக அமர்ந்திருக்கின்ற அத்துணை அத்துணை கணங்களின் திருவடியை வணங்கி கணநாதனாக கற்பக விநாயகனாக வினைகளை வேறறுப்பவனாக ஒட்டுமொத்த உயர் விநாயகர் சொரூபங்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஓர் சொரூபமாக உயர் சொரூபமாக அமர்ந்திருக்கின்ற ஆனை முகனின் திருவடியை வணங்கி முதலாசி அருள்கின்ற ஆத்தி சூடி அருளி நின்ற அற்புத நாயகியாம் அன்னையவள் ஔவையின் திருவடியை வணங்கி உயர் லோகத்துக்கு ஈடாக இணையாக இடையிலே ஒரு லோகம் அமைத்த திரிசங்கு சொர்க்கம் அழைத்த அற்புதமான சீற்றம் கொண்ட சீற்றம் கொன்ற சிவமுனியாம் வேந்தனாக இருந்து வேறுபட்டு மாறுபட்டு நல் சித்தனாக உருமாறி நின்ற விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்கி காம குரோத லோப மத மாச்சரிகளை வென்றவனை மகாவீரன் என்கின்ற உன்னதமான உயர் தத்துவத்தை தன் நாமமாக கொண்டு மகாவீரன் என்றழைக்கப்படுகின்ற அற்புதமான பேராற்றலை வணங்கி குருமலையாம் பெருமலை இல்லாத போதும் சிறுமலை என்ற போதும் பேராற்றலை தன்னகத்தே ஒன்று பொதிகையின் தொடர்பு தலமாக திகழுகின்ற குருமலையிலே இருந்து வந்து உயர் சபை நாடி வந்து உன்னத சபையை நாடி வந்து உத்தம சபையை சத்திய சபையை நிகரில்லாத சபையை பிரபஞ்சத்தின் தலைமை பீடமாக சிவமமர்ந்த சிவசபையை நாடி வந்து சிவதவம் காணும் அற்புதமான தவசி தம்பிரானை பணிந்து தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி சிவவனத்திலே தவம் இருக்கின்ற சித்தர் படைகளை வணங்கி சீர்மிகும் வாயில் நிலையிலே வாயில் காப்போனாக வருவோரின் வினைகளை வேறறுக்க அமர்ந்திருக்கின்ற மருதமலை ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி அருணகிரி நாதனை வணங்கி ஆற்றல் மிகும் வளாகந்தனை வலம் வந்து வணங்கி சூழ்ந்திருக்கின்ற ஆற்றல்களை எல்லாம் வணங்கி அற்புதமாக ஆதி கைலாய சிவ கைலாய சித்த கைலாய உயர் கைலாய நூ நூல் அமர்ந்த உயர்தலத்தை மீண்டும் வலம் வந்து உயர்தலத்தின் உயர் திருவாயில் நிலையிலே பால திரிபுர சுந்தரியாக முப்பெரும் தேவியர்களின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற வாழையே வடிவான பாலாம்பியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்டவளை செல்வியை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு பெரும் படைகளுடனே சபையின் வளாகந்தனை வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெண்பருவி வேந்தனாம் வெற்றி வாகை சூடுகின்ற அற்புதமான வலதுடை சாஸ்தாவை வணங்கி வரமருளும் சபையிலே வாயில் நிலையிலே கொடிமரத்தின் கீழ் நிலையிலே முப்பத்தி இரண்டு அடி நிலைகளிலே அமர்ந்திருக்கின்ற ஒட்டுமொத்த சைவ ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் சவ்ய சைவ ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்போனை வணங்கி மற்றும் சபையோர் அனைவரையும் வணங்கி இயல்பு கொடிமரத்தை நற்கொடிமரத்தை சூட்சம கொடிமரத்தை கொடிமரம் சூழ் தவம் இருக்கின்ற அத்துணை கணங்களை வணங்கி தேவேந்திர பெருமகனாரை வணங்கி தர்மராஜனை தவசிவ யோகிகளை எல்லாம் வணங்கி நற்கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்தில் அமர்தவம் காணுகின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி நற்கொடிமரம் சூழ் வந்து சுழன்று வந்து உயர்வாக உன்னதமான உயர் வளாகமாகிய பிரபஞ்ச மகா கூரையாம் சிவகூரையாம் சித்தக்கூரையாம் சித்தர்கள் குழுமி சிவத்தை வழிபடுகின்ற சீர்மிகுந்த ஆற்றல் கொண்ட பேர் மிகுந்த ஆற்றல் கொண்ட பெருஞான ஆற்றல் கொண்ட திருமுருகன் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலை ஒன்றிணைத்து இகலோகத்திலே இருக்கின்ற அறுபடையும் அற்புதமான மருதமலையும் கொண்டு ஒருபடையாக உத்தம பெருபடையாக உயரிய பிரபஞ்சப்படையாக பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்து தென்திக்கு நோக்கி அம அமர்ந்திருக்கும் அற்புதமான தலம் நாடி தல வாயில் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற வீரபாகின் அனுமதி பெற்று உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருட பகவானின் அனுமதியை அற்புதமாக பல நிலையிலே மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சிறிய திருவடியாம் ஆஞ்சநேய பெருமகநாயனாரை வணங்கி அற்புத கூரை சென்று ஆற்றல் மிகுந்த கூரை சென்று சீற்றம் மிகுந்த சித்தர்கள் அமர்ந்த சிவவனமாக சித்தவனமாக உயர்வனமாக உயர் ஞானவனமாக உயர் ஞான உபதேச மொழிகளை இறைவன் அருள்கின்ற இறைதலமாக இருக்கின்ற அத்தலத்திலே அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணியாம் அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்தவளதான் கொடுத்து அமர்ந்து தவம் இருக்கின்ற தேவியை வணங்கி வள்ளல் பெருமானின் பேராற்றலை வணங்கி வளங்கொழிக்கும் நலம் நலம் நல்கும் நல் சபையை நலம் நாடி வந்தவர்க்கு வாரி வாரி வழங்குகின்ற அற்புதமான தேவியாம் அவள். குபேர நிலை கொண்ட லட்சுமி அமர்ந்த அற்புதமான அத்தகைய சயன நிலை கொண்ட திருப்பார் கடல் கொண்ட பெருமாளின் திருவடியை தொட்டு வணங்கி திருக்கணங்களெல்லாம் பெருகணங்களெல்லாம் பேராற்றல் கொண்ட கணங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் வணங்கி நிகரில்லா சபையிலே நித்திய நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற நித்திய உயர் பூஜை ஞான உபதேசம் அற்புதமான சுவடி உறங்கா சுவடி உயர் சுவடி சீடர்களின் நெஞ்சுக்குள்ளே சிந்தைக்குள்ளே என் நேரமும் இமைக்கின்ற நேரத்திற்கும் குறைவான நேரத்திற்குள்ளும் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிற்கின்ற உயர் சூட்சமமாக இயல்பிலே வந்து அமர்ந்த சீடர்கள் கண்ட சீடர்கள் போக ஆங்காங்கே உயர் வழியில் உன்னதமான தர்ம வழியில் சிவ வழியில் சித்த வழியில் உத்தம வழியில் பயணிக்கின்ற யாவருக்குள்ளும் சிவடியானது சூட்சமத்திலே அமர்ந்து ஆட்சி புரிகின்றது, வழி நடத்தி வருகின்றது என்பதை சிவசபையின் மூலமாகவே வழி நடத்தி வருகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழையை பெற்று கொடுத்தவனாம் பெருமகனாம் அகத்தியனாம் அப்பனாம் அகியனாம் அருஞ்சபை வடிவமைத்து தலைமை பீடத்திலே தவ பீடத்திலே சிவ பீடத்திலே சிவமாய் சிவமகா வாலை சித்தனாய் சித்தர்களின் ஆற்றலாய் தேவர்களின் ஆற்றலாய் ஒட்டுமொத்த ஆற்றலாய் நீங்க அமர்ந்து உயர் வழி நடத்துகின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வருகவே வருக என அழைத்து நற்தவம் காண பொற்தவம் காண பொன்னம்பல உயர் சபையில் தவம் காண அனுமதி நாடி வந்திருக்கின்ற யாவருக்கும் நல்ல அனுமதி நல்க திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
ஆதி உயர் உன்னத இறை நிறை மகோன்னத மகா தவலிங்கம் அமர்ந்த சபைதனில் அகத்திற்குள் இயக்கமாய் அகத்தியனை அமர வைத்து அவனுக்குள் ஆதிசிவத்தின் சிவசூட்சம நூல்தனை அமர வைத்த சித்தனுக்குள் அமர்ந்த அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா உன்னிலை காணும் பெருநிலை, உன் நிலை காணும் பெருநிலையில் அகத்தியம் மகிழ்வடைந்து அம்மகிழ்வு நிலையில் யாம் ஆசிகள் பகிர்கின்றோம் உமக்கு.
அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
உமையாளும் பிரபஞ்சம், உமையாளும் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற நிலைதனை அகத்தியத்தின் இணையாய் கொண்டவனே உன் துணைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத சிவமகா வாழை சிவனவன் சபைதனிலே, சித்தனவன் சபை அது சிவனவன் சபை, அது என்னவன் சபை என் ஆசானின் சபை என்று அகத்தியன் யாம் சூளுரைத்து
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைதனில் அமர்ந்தவம் காணும் அருள்நிலை தேவர்கள் நடுவே ஏற்றமுற தவம் கொள்வது இகலோக புண்ணியம் பூர்வ ஜென்ம நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுணர்வு நிலைகளுக்குள்ளிருந்து தவம் காணும் தலமதை சித்தன் சீடர்கள் யாவருக்கும் வழங்கிய யாம் இச்சிவ பூஜைதனில் அருள் நிறை ஆற்றல் கொண்ட அற்புத அபிடேக ஆராதனை நைவேத்திய நிகழ்வுகள் நிறைவுற்று சிவகணங்கள் ஆற்றல் கொண்டு அருள் மகிழ்வாய் தவமிருக்கும் தலம்தனில் மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசையாக ஒவ்வொருவரும் எதிரும் புதிருமாக மூன்று அடி, தம்பதியர் ஒன்றாக மூன்று அடி இடைவெளி விட்டு ஏற்றமுற சித்தனோடு தவம் கண்டு சிவ சபையை சிவபீடத்தை வலம் வந்து அவனோடு ஆகம நிலை நிறைவேற்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம். சித்தா.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. சபையை மூணு ஆட்ட பிரபஞ்சத்தை சுற்றிட்டு இது கொடி இங்கேருந்து வந்துட்டு அப்போ எல்லாருக்கும் தெரியும், புதுசாக வந்த ஆட்களுக்கு தெரியாது. மூணு அடி இடைவெளி விட்டு உட்காரணும். கணவன் மனைவின்னா அவங்களுக்கு மூணு அடி இடைவெளினா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கலாம் அவங்க கூட கொஞ்சம். ஆனால் அடுத்த ஆள்கிட்ட இருந்து அவங்க மூணு அடி இடைவெளி விட்டு தான் உட்காரணும். உட்காந்துக்குவாங்க. கீழே உட்கார ஆளுக்கு வந்து சேரில் உட்காரணும்னா அங்கிட்டு வெளியில் உட்காந்துக்கோங்க, தரணியில் உட்காந்துக்கோங்க. எல்லோரும் வந்து தவம்னா சித்தர்கள் தான் இருப்பாங்க, முனிவர்கள் தான் இருப்பாங்க, மகான்கள் தான் இருப்பான்னு கிடையாது. சும்மா இருந்தால் தவம். சும்மா இருக்கையில் இங்கே உள்ள ஆற்றல், தவம் இருக்கிற சித்தர்கள் ஆற்றல்லாம் உங்களுக்குள்ளே வந்து பிரபஞ்சத்தோடு உங்களை இணைச்சி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகள், வினை நிலைகள்லாம் வேறு எடுத்து உயர்வான இறைநிலை உங்களோட ஆற்றலை பெருக்கக்கூடிய இடம். அதன் மூலியமாக உங்களை பிடிச்சிருக்கிற விஷயம் அனைத்தும் ஓடி போயிடும்.